ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தமிழ்நாட்டு பண்பின் பெருமை ஒன்றாவது பகுதி, பேஜ் நம்பர் ஃபோர் சிக்ஸ்டி த்ரீலேருந்து ஃபோர் சிக்ஸ்டி செவன் வரலும் எடுத்துட்டுருக்கேன். தமிழ்நாட்டினுடைய பண்பு, கலாச்சாரம், அதனுடைய பெருமைகளை பற்றி பெரியவா ரொம்ப அழகாக பேசுகிறா. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் பார்த்தேன்னா பாதி கோவில்கள் இந்தியாவில் இருக்குது, அதுலேயும் பாதி கோவில்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதே மாதிரி உலகத்தில் உள்ள சாஸ்திரங்கள்னு பார்த்தோம்னா அதில் பாதி இந்தியாவில், அதுலேயும் பாதி தமிழ்நாட்டில். சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய பக்தி நூல்கள் அதில் பாதி இந்தியாவிலும் அதில் பாதி தமிழ்நாட்டிலையும் இருக்குது. அப்போ வேர்ல்டில் one fourth of everything நம்முடைய சாஸ்திரங்கள், பக்தி நூல்கள், கோவில்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. இது ஒரு பெருமையாக நம்ம சொல்லக்கூடிய கும்பகோணம் டெம்பிள் சிட்டின்னு தானே சொல்கிறோம் நம்ம. அதான் பெரியவா சொல்கிறா, கும்பகோணத்தை சுற்றி காவேரி பகுதியில் பார்த்தேன்னா ஏட்டுச்சுவடிகள் இருக்குது இல்லையா, அந்த ஏட்டுச்சுவடிகள்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரங்கள்லாம் பாதி அந்த கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய காவேரி இதில் கிடச்சது தான் ஏட்டு நூல்கள்லாம். அப்போ இது எவ்வளவு பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. சரி, ஓகே, இதெல்லாம் மட்டுமே போருமா தமிழ்நாட்டின் பண்பினுடைய பெருமையை பேசுறதுக்கு? எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே இது, கோவில்கள், பக்தி நூல்கள், சாஸ்திரங்கள்னு சொல்லிட்டு என்ன என்ன பெரியவா சொல்கிறான் அப்படின்னா, இப்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட பாஷை ஆர் ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரம் இருக்கக்கூடிய ஒரு பிரதேசத்தில் மற்ற லாங்குவேஜ் பேசக்கூடிய, மற்ற கலாச்சாரம் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மக்கள் வந்து தங்குறா அப்படின்னா, வேலை நிமித்தமாகவோ கல்யாணமாகியோ ஏதோ ஒன்றுத்தில் வந்து தங்குறா அப்படின்னா, கொஞ்ச நாள் கழிச்சு in due course of time பார்த்தேன்னா இந்த மாதிரி குடிப்போனவர்கள் தங்களுடைய பாஷைகளையும் தங்களுடைய கலாச்சாரங்களையும் இழந்து எந்த இடத்துல குடி போயிருக்காலோ அந்த பிரதேசத்தினுடைய லாங்குவேஜும் கலாச்சாரமும் தான் ஃபாலோ பண்ணுவாள். இது நம்ம நாட்டில் மட்டும் கிடையாது, வேர்ல்டு ஹிஸ்ட்ரியிலேயே நம்ம பார்த்தோம்னா இதுதான் நடக்கும். எந்த இடத்துல நம்ம குடி போகிறோமோ அந்த இடத்தினுடைய லாங்குவேஜும் கலாச்சாரமும் தான் தழைத்துவங்கும். நாம் நம்மளுடைய லாங்குவேஜும் கலாச்சாரமும் கொஞ்சம் கம்மியாக பின்தங்கி போயிடுறது. இது வந்து உலக ஹிஸ்ட்ரியிலேயே இதான் நடக்கக்கூடியது. இப்போது ஒர்க் நிமித்தமாக வடநாட்டுக்கு நம்மளை நம்ம அது ஆக்சுவலி நம் நம்ம நிறைய பேர் நம்ம போயிருப்போம் இல்லையா? அதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த பிராமணர்களும் நிறையா பேர் அந்த மாதிரி போயிருப்பா. ஆந்திரா, சோழர்கள் இவாளெல்லாமும் போயிருக்கா. நான் சொன்னேன், வேலை நிமித்தமாகவும் இருக்கலாம், கல்யாணம் கொடுக்கல் வாங்கலாவும் இருக்கலாம். அப்போது என்ன ஆயிடுறது அப்படின்னா, இப்போது அந்த நார்த் இந்தியாவில் பல பேர் டிராவிட் அப்படின்னு தங்களுடைய குலப்பெயரை வச்சுருக்கா. அவெல்லாம் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து குடி போன பிராமண வம்சத்தவர்கள் அப்படிங்கிறா. ஆனால் என்னன்னா, இங்கேருந்து குடி போய் அங்கே அங்கே இருக்கக்கூடிய லாங்குவேஜையும் அங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரத்தையும் தான் ஃபாலோ பண்ணுறா. நம்மளுடைய தமிழ் லாங்குவேஜையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் மறந்து போயிடுறா அப்படின்னு சொல்கிறா. ஸோ என்ன ஆறுது அப்படின்னா, ஒரு ஒரு பிற சீமையில் வந்து மைனாரிட்டிஸ் வந்து தங்களுடைய மூல லாங்குவேஜை மறந்து போயிட்டாங்கங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இருக்குது. பெரியவா சொல்கிறா, இப்படி நான் சொல்கிறதுனால ஆரியர்கள் நார்த்துலேயும் திராவிடர்கள் சவுத்துலேயும் பாகம் பிரிக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறா. என்ன இல்லை, நான் அந்த மாதிரி பாகம் பிரிக்கலை. சாஸ்திரங்களை பார்த்தோம்னா ஆங்கிலேயர்கள் தான் ஆரியர்கள் திராவிடர்கள்னு ரேஸ் அந்த வர்ணத்தை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணினாங்க. ஆனால் அதுக்கு ஆக்சுவலி ப்ரூஃப் கிடையாது. இந்தியா முழுக்க ஒரே இனமாக இருந்தது. பெரியவா சொல்கிறா, பஞ்ச கவுடர்கள் பஞ்ச திராவிடர்கள்னு தான் இருந்தது, இதுதான் இருந்தது. ஸோ என்ன சொல்கிறா, இது வந்து ரீஜனல் செப்பரேஷன் தானே வழிய ரேஷியல் செப்பரேஷன் கிடையாது. அதுக்கப்புறமா தான் இந்த டிராவிடியன் ஒன்லி டு தமிழ்நாடு, கவுடர்கள், இந்த பஞ்ச கவுடர்கள்னு சொன்னேன் இல்லையா, அந்த பஞ்ச கவுடர்கள்ங்கிறத பெங்காலிஸ்ன்னு சொல்கிறான். ஸோ முதல் முதல்ல நம்மளுடைய இந்தியாவில் இருந்த ஒரே இனம் சொன்ன போனோம்னா பஞ்ச கவுடர்களும் பஞ்ச திராவிடர்களும் தான் இருந்தா. சரி, இப்போ இதுக்கும் தமிழ்நாட்டு பண்புக்கினுடைய பெருமைக்கும் எப்படி ரிலேட் பண்ணுறா பெரியவா? அழகாக சொல்லிட்டா பெரியவா, நான் வந்து ஆரியர்கள் திராவிடர்கள்னு நான் பிரிக்கலை. There is no proof at all. Britishers பிரித்தாங்கங்கிறதுக்கும் ப்ரூஃபும் கிடையாது. ஒரே இனமாக தான் இருந்தது. இப்போ நாமளா எப்படி வந்தது திராவிடர்கள் அப்படின்னா தமிழர்கள், கவுடர்கள் அப்படின்னா அந்த நார்த் இந்தியன்ஸ் அப்படின்ற மாதிரி வந்துடுத்து அப்படிங்கிறான். இப்போ இதில் நம்ம தமிழ்நாட்டினுடைய பண்பு எப்படி நிலைநிறுத்தி காப்பாற்றப்பட்டதுங்கிறது தான் பெரியவா சொல்கிறா. நாளைக்கு ஒரு இதில் பார்க்கலாம்.